சுவாமியே சரணமையப்பா. Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இந்த சபரிமலை பயணத்தில் பெரிய பாதையில் ஏற்கனவே 4 வீடியோக்களை நம்ம பதிவிட்டிருக்கோம். நம்ம கடைசியாக பார்த்த வீடியோ பார்த்திங்கன்னா கல்லிடும் குன்று. இந்த அழுதா நதியிலேருந்து எடுத்துக்கணும் அந்த கல்லை இங்கே போட்டுட்டு அதிலிருந்து நம்மளுடைய பயணத்தை நம்ம தொடர்ந்துட்டுருக்கோம். இந்த பயணம் தான் அதாவது இந்த பாதை தான் ஐயப்பன் சபரிமலைக்கு போவதற்காக பயன்படுத்திய ஒரு அற்புதமான பாதை. அதனால தான் இதை ஒரு புனித பாதையாக பக்தர்கள் கருதுகிறாங்க. அதனால தான் பெரிய பாதையை மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாதையில் அந்த கல்லிடும் குன்றுக்கு அப்புறம் நாம் சென்று கொண்டிருக்கும் அந்த பாதை பார்த்திங்கன்னா இஞ்சிப்பாறை கோட்டைக்கு செல்கின்ற பாதை. நம்ம கூட ஐயப்பனை வழிபடும்போது சரணம் சொல்லும்போது இஞ்சிப்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா அப்படின்ட்டு ரொம்ப அன்பாக அழைப்போம். அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இங்கே ஒரு சிறிய தர்மசாஸ்தா ஆலயம் ஒன்று இருக்கிறது. அந்த ஆலயம் ஒரு கோட்டை போன்றது. ஏன்னா ஐயப்பன் இந்த வழியில் வரும்போது இங்கு தங்கிவிட்டு சென்றார். அதனால் இந்த இடத்தில் வழிபடுவது சிறப்பு. இந்த பாதை இதற்கப்புறம் எங்கே போகும்னா கரிமலைக்கு போகும். அதனால தான் ஐயப்பனை நம்ம கும்பிடும்போது கரிமலை ஏற்றமே சரணமையப்பா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பாதைக்கும் ஒவ்வொரு இடத்துக்குமே தனி சிறப்பு உண்டு. நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு புனிதத்தை கொடுக்க என்ற ஒரு அற்புதமான அடிகள். நாங்களும் இந்த இஞ்சிப்பாறை கோட்டையை அடைஞ்சாச்சு. அடைந்து விட்டு இங்கே இருக்கின்ற சாஸ்தா ஆலயத்தை வழிபட்டு விட்டு மறுபடியும் இந்த கரிமலை நோக்கிய எங்களுடைய பயணத்தை தொடங்கணும். இந்த இஞ்சிப்பாறையிலிருந்து இந்த கரிமலை போவதற்கான அந்த பாதை கரிமலை ஏற்றம்னு சொல்லுவோம். இதற்கிடையே சிறு சிறு இடங்கள் உண்டு. ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண பாதையாக ஆரம்பிக்கின்ற இந்த இடம் இன்னும் போக போக ஒரு கூர்மையான 7 மலைகளை கொண்ட மிகப்பெரிய ஒரு ஏற்றமாக, அதாவது கரிமலை ஏற்றமாக மாறப்போ.